சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு? அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு? பச்சை கிளி.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இந்த vlog எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அப்படி என்ன vlog அப்படின்னா, நான் கல்யாணம் முடிச்சு 6 வருஷம் முடிஞ்சு 7வது வருஷம் நடந்துட்டுருக்கு. 7 வருஷம் ஆயிடுச்சு. இந்த கோயிலுக்கு நான் போகணும் போகணும்னு நினச்சேன். ஆனால் இந்த தடவையும் என்னால் போக முடியல. எஸ், எங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு தான் மாமா நம்ம வீட்டில் இருக்க எல்லாருமே போயிருந்தாங்க. என்னால் போக முடியல, போக முடியாத சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அதனால் அவங்க எல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. சரி, இந்த வீடியோனாச்சும் நான் எடிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோ நான் வாங்கி எடிட் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம குலதெய்வத்துக்கு போன vlog தான் இன்னைக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ரஜிதா வா போலாம். தண்ணி பாட்டியா அப்படியா?
தண்ணி பாட்டியா?
ம் ஊட்டி இருப்பாங்க.
இறுக்கமா புடிச்சுக்கடி, இறுக்கமா புடிச்சுக்கடி. ஏய் இறுக்கமா புடிச்சுக்கடி.
விட்டேனா அவ்வளோதான்.
ஏய் பாப்பா புடிச்சுக்க, விட்டுறாத, நல்லா இறுக்கமா புடிச்சுக்க. இவன்
ஏய் போச்சு, நீ எங்கடா பிடிச்சிருக்க பாரு.
புடிச்சுக்க, நல்லா புடிச்சுக்க.
ஏ போகுது, கை வலிக்கு போகுது.
புடிச்சுக்கிட்டேல, கையா வலிக்குது. நீ எப்படி பிடிப்ப? நீ பெரியப்பா தெரிஞ்சுக்க.
இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியில் இருக்க லால்குடி பக்கத்தில் மயிலரங்கங்கிற ஊரில் தான் இருக்குது. இந்த கோயிலோட பேர் பார்த்தீங்கன்னா கொங்கி அம்மன்.
இங்க வா, இங்க வா. அந்த வாழை பிடிங்க. ரியாஸ் இங்க வாவே.
புள்ள நம்ம அதுல தானே போய் விளையாண்டோம்.
ஆமா, அம்மாவோட வந்து அதுல விளையாடு இல்லையா? இது பாப்பா அங்க போய் கீழே விழுந்துருக்குது. ரியாஸ் நீ தூக்குடா.
ம்.
நான் வரேன். வரேன்.
இங்க எப்படிடா இதுல எப்படி யோசித்து யோசித்து நீ இப்படி அங்க இருப்பியா? பெரியப்பா போக போது வேற. ஏய் நீ போய் இப்படி, நீ போய் இப்படி, நீ போய் இப்படி.
நீ போனா அக்கா அது மரமே விழுந்துட போகிறான்.
அங்க ஒரு ஆயா எங்க வர யோசித்து, ஏய் யோசித்து இங்க ஒரு ஆயாவ ஆயாவ எப்படி நானியா யாராவது ஒரு சைடு இடுப்புல வச்சுக்க வேண்டியது. ஏய் எப்படி ஏய் தள்ளிக்கடா தள்ளிக்கடா.
காலையில் 7:30க்கெல்லாம் இங்கே தாடிக்கொம்பில் பஸ் ஏறி இங்கேருந்தே பஸ்ஸில் கிளம்பிட்டோம். 7:30க்கு தாடிக்கொம்பில் பஸ் ஏறினோம். அப்புறம் திருச்சிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 மணி 10:30 வாக்கில் போனோம். அப்புறம் திருச்சியிலேருந்து அங்கே ஒரு பஸ் மாறினோம் லால்குடிக்கு. அப்புறம் அங்கேருந்து போயிட்டு லால்குடியிலேருந்து ஆட்டோ பிடிச்சி மயிலரங்கம் போனோம். கரெக்டாக 11 மணிக்கெல்லாம் போயிட்டோம். ஐயர் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11:30க்கு வருவார். நாங்கள் போயிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே கோயிலை சுற்றி பார்த்தோம். சுற்றி பார்த்தோன்னே ஐயர் வந்துட்டார். எல்லாருமே வந்தோடனே விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆளுக்கு ஒரு விழுதா பிடிச்சி. சரி நான் கோயிலை சுற்றி ஒரு வீடியோ எடுத்து வந்துடுவோம் அப்படின்ட்டு கோயிலில் வீடியோ எடுக்கலான்ட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். நாங்கள் வந்து நீங்கள் ஏன் இந்துக்கள் சாமியெல்லாம் கும்பிட்றீங்க, நீங்கள் கிறிஸ்டின் தானே அப்படின்னு கேட்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 தலைமுறைக்கு முன்னாடி வந்து இங்கே தான் இருந்தாங்கன்னா, இங்கே இருந்து ஏன் அங்கே வந்தாங்கன்னா, இங்கே மழை காலம்லாம் வரும்போது வெள்ளம் வந்துருமா அந்த ஊருக்குள்ளே, அதனால இங்கேருந்து அங்கே போனவங்க தான் நாங்கள் அப்படின்ட்டு இன்னும் நிறைய பேர், அதாவது எங்கள் ஊரை சுற்றி திண்டுக்கல்ல இருக்கவங்களே நிறைய பேர் இங்கே வந்து சாமி கும்பிடுவாங்க. பொங்கல் டயத்துலையும் ஆடி மாதம், தை மாதம் ஆடி மாதம் இந்த 2 டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிறிஸ்டின்காரவங்க தான் இங்கே வந்து சாமி கும்பிட்டு பொங்கல் வச்சுட்டு போவாங்க.
ஏன்னா நான் வந்து இங்கே கல்யாணம் முடிச்சு 6 வருஷம் முடிஞ்சு 7வது வருஷம் நடந்துட்டுருக்கு. நான் தம்பி பிறந்ததுக்கப்புறம் ஜாதகத்தை எடுத்துட்டு எங்கே போய் பார்த்தாலுமே என்னோட மச்சான் ஜாதகமும் சரி, என் தம்பி ஜாதகமும் சரி, ராபர்ட்டுக்கு ஜாதகம் கிடையாது. இவங்க 2 பேர்த்து ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் எங்கே பார்த்தாலுமே உங்களோட குலதெய்வம் வந்து கொங்கியம்மன், அவங்கள கையெடுத்து கும்பிடுங்க, அவங்கள கையெடுத்து கும்பிடுங்கன்னு தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் நான் வந்து போனதில்லை, அந்த கோயிலுக்கு போனதில்லை. ராபர்ட் கூட 2-3 தடவை போயிருக்காங்க, நான் போனதில்லை. எனக்கு கரெக்டாக கோயிலுக்கு போகிற டயத்தில் இந்த மாதிரி பீரியட்ஸ் இந்த மாதிரி வந்துடுறதுனால என்னால் போக முடியாத சுச்சுவேஷன் ஆயிடுது. கண்டிப்பாக அடுத்த வாரம் என்னை கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி மாமாட்ட சொல்லியிருக்கேன். மாமாவும் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் மாமியார் வந்து எல்லா ஜாதகக்காரவங்களுமே சொல்கிறப்ப நான் கும்பிடுவேன், என் பிள்ளைங்க வந்து கையெடுத்து கும்பிடாட்டி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த சாமியும் எங்களுக்கு முக்கியம், இந்த சாமியும் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமியார் வந்து வருஷத்துக்கு ஒருக்கா பொங்கல் வச்சுட்டு, வருஷத்துல பொங்கல் வைக்கிறது ஒரு டைம், இடையில இந்த மாதிரி நேரம் கிடைக்கிறப்ப போயிட்டு வந்துருவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ ஃபேமிலியோட எல்லாருமே போயிருக்காங்க.
அது அவர் தெளிவாக சொல்லியிருக்க மாட்டாங்க. தெளிவாக சொல்லியிருந்தா தெரிஞ்சிருக்கேன். 40-50 நாள் ஆகி போச்சுல்ல. ஆனால் 30 முடிஞ்சாலே எல்லா காரியம் முடிஞ்சு போச்சு. கீழே இறக்கி விட்றா, வரட்டும், நடந்து வரட்டும்.
சாமி நல்லபடியாக கும்பிட்டு கோயிலை ஒரு சுற்று சுற்றி வந்ததுக்கப்புறம் எல்லாம் காலையில் வெள்ளனே எழுந்திரிச்சு வந்தனால எல்லாத்துக்கும் சரியான பசி. அம்மா எந்திரிச்சு காலைல வெள்ளனே புளி சாப்பாடு செஞ்சாங்க. வர வழியில் மணப்பாறை முறுக்கும் பூண்டு ஊறுகாயும் வாங்கிட்டு எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கோயிலே இருந்தோம்.
இந்தாக்குது அண்ணா அண்ணாங்கிறேன்.
இந்த வாரம் வச்சிருக்கிறேன் பாரு. இந்த மண்.
பா, இது என்னதுப்பா? உப்பு தண்ணியா? ஆ, உள்ள தள்ளி விட்டுருவானே. குளிக்கலாமா? அப்போ குளிக்கலாமாப்பா? குளிக்கலாமாண்ணே? ஏய், போட்டேன்னு வச்சுக்க, அப்படியே உள்ள தள்ளி விட்டு.
அப்புறம் அங்கேருந்து பஸ் ஏறி திருச்சி வந்துட்டு, திருச்சியிலேருந்து 1 to 1 bus ஏறி திண்டுக்கலுக்கு வரவே மணி 6 மணி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.